தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த Jiva padhaai சேனலை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வசனம், வேத புத்தகத்துல விதமா ஒரு வசனம் இருக்குது. 1 யோவான் 4:4 வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். தேவனா பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. இப்ப தேவனா பிறந்த ஆண்டோட பிள்ளைகளாகி உங்க ஒவ்வொருத்தருக்குமே ஆண்டவர் என்ன செய்வா போறாரு? ஜெயத்தை தருவாரு. நீங்க விசுவாசிக்கணும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்னு வசனமே சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால நீங்க எந்தெந்த இது காரியத்துக்காக நீங்க விசுவாசிக்கிறீங்களோ, ஆண்டவர் நம்புறீங்களோ, ஆண்டவர் இன்னைக்கு இதை செய்வார்னு சொல்லி நீங்க நம்பிக்கையோட இருக்கிற அனைத்து காரியங்களையும் ஆண்டவர் உங்களை செய்து முடிப்பார். இந்த வருஷம் முடிவுக்குள்ளே ஆண்டவர் செய்வாரு. இன்றைக்கே ஆண்டவர் உங்களை செய்வாரு. நீங்க விசுவாசித்து பாருங்க. ஆண்டவர்னால செய்ய முடியாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. பாருங்க, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு சாட்சி நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். வந்து ஒரு விசுவாசோட பிள்ளைகள, விசுவாச ஆண்டோட பிள்ளைங்க வந்து ஒரு ரொம்ப தூரத்துல லாரி ஓட்டிட்டு போயிருக்கிறாங்க. லோடு ஏத்திக்கிட்டு போயிட்டு திரும்புற வழியில வந்து என்ன செய்தாங்க, ஒரு காட்டுக்குள்ள சரியான ஒரு கடை கடத்தரம் எந்த எதுவுமே இல்லாத இடம், ஆளுக புழக்கமே இல்லாத இடம், காட்டுக்குள்ள வந்து வண்டி வந்து டீசல் இல்லாம வண்டி நின்றுச்சு. என்ன பண்றதுன்னு உங்களுக்கு தெரியல. சரியான காடு. அதுவும் வந்து சாயங்கால நேரத்துல வந்து இருட்டோட வந்து வண்டி நிக்குது அங்கே. வந்து இவங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. எவ்வளவு முயற்சி எடுக்க போறவங்க வரவங்க நிறுத்தி எங்க இருக்குது அந்த பெட்ரோல் பங்க் எங்க இருக்குன்னு சொன்னா அவங்க வந்து சொன்னாக்கா ரொம்ப தூரத்துல வேற சொல்லிட்டு வர போறாங்க. எங்கேயுமே சமாளிக்க முடியாத நிலை இவங்களுக்கு. அப்ப என்ன செய்தாங்க, பேசாம அங்க எங்கேயும் பார்த்தாங்க. பார்த்தாக்கா வந்து ஒரு போர் செட்டு, அதாவது கிணறு இருக்கிற இடங்க தான் மட்டும் தெரியுது. ஒரு வயக்காடு இவ்வளவு தெரியுது. இப்ப அவ்வளவு தூரத்துல போயிட்டு பக்கெட், அவங்க வச்சிருந்த பக்கெட்டை எடுத்து போயிட்டு ஒரு பக்கெட் தண்ணியை எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்துட்டு வந்து அதுல கை வச்சு ஜெபம் பண்ணி, ஆண்டவரே விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் கூடுன்னு சொல்லிடுறீங்களே, அவங்க விசுவாசமே உலகத்தை செய்கிற ஜெயம்னு சொல்லியிருக்கிறீங்களே, நாங்க விசுவாசிக்கிற ஆண்டவரே, உங்களால செய்ய முடியாது ஒண்ணும் இல்லையே, அதனால இந்த இதுல வந்து எங்களுக்கு என்ன செய்யுங்க, ஜெயம் தாருங்க. ராத்திரி நேரம் எனக்கு என்ன பண்றது தெரியல, சாப்பிட கூட எங்களால முடியாது, தங்க கூட முடியாது, சரியான காட்டுக்குள்ள நிக்குது ஆண்டவரே, எங்களுக்காக ஒரு அற்புதம் செய்ய ஆண்டவர்னு சொல்லி அந்த தண்ணி மேல கை வச்சு ஜெபம் பண்ணிட்டு கொண்ட லாரிக்குள்ள அந்த பெட்ரோல் இதுல கொண்ட விட்டாங்க, கேனுக்குள்ள விட்டாங்க. விட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ண வண்டி ஸ்டார்ட் ஆகி வந்து போய்கிட்டே இருக்குது. பாருங்க, ஆண்டோட பிள்ளைங்களுக்கு ஆண்டவர் செய்யற அற்புதங்கள். அதனால உங்க வாழ்க்கையில கூட ஆண்டவர் ஒரு அற்புதத்தை இன்றைக்கே செய்வாரு, இந்த வருஷத்துல செய்து முடிவாரு. உங்க விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நீங்க விசுவாசமா இருக்கா, கண்டிப்பா ஆண்டவர் உங்களை ஜெயத்தை தருவாரு. ஆமென். இந்த உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா.
ஆண்டவரே உம தோத்திரம். இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உம தோத்திரம். நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உம ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உங்க விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்னு சொல்லியிருக்கிறீ இல்லையா? உம்முடைய பிள்ளைகளை யாரெல்லாம் அதை கேட்கிற எல்லாருமே ஆண்டவரே விசுவாசத்தோட எதெல்லாம் கேட்கிறார்களோ உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்க தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை சாட்சிகளாக நிறுத்துங்க தகப்பனே. ஏசப்பா, ஒரு ஆத்துமாட கெட்டு போறது உமக்கு பிரியம் இல்லையாப்பா. எல்லாரும் சந்தோஷப்படணுங்கிறதே நீங்க ஆண்டவரே உங்களோட விருப்பமாக இருக்கிறதப்பா. ஏசப்பா, ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிற ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் அப்பா, சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. உம தோத்திரம். ஏசப்பா, திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. யாரெல்லாம் குறைபட்டு போயிருக்கிறார்களோ, கர்ப்பத்தின் கனி இல்லாம இருக்கிறார்களோ, எல்லாரையும் தெய்வமே ஆசீர்வதிங்க ஏசப்பா. உம தோத்திரம். நன்றி ஏசப்பா. பலவீனத்துல படுக்கையில இருக்கிற எல்லாருக்கும் ஆண்டவரே சுகம்பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே. உம தோத்திரம். ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்பா உம தோத்திரம், தோத்திரம். வீடு கட்டி முடியலையே, இதை வந்து பணம் இல்லையே இன்னெல்லாம் சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாளில் நீர் அற்புதங்களை செய்யுங்க தகப்பனே. உம தோத்திரம். நன்றி ஏசப்பா. ஏசப்பா, எங்க மாநிலத்துல எங்க தேசத்துல மழை பெஞ்சு ஆண்டவரே அப்பா எங்களை ரொம்ப வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதப்பா. எங்களோட குற்றம் குறைகளை எங்க தேசத்தை எங்க மாநிலத்துல உள்ள குற்றம் குறைகளை மன்னிச்சு ஒரு அற்புதம் செய்யுங்க, மனம் இறங்குங்க தகப்பனே. உம தோத்திரம். நன்றி அப்பா. எல்லாருக்கும் ஆண்டவரே நீர் உதவி செய்யுங்க அப்பா. உம தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.